இப்ப ராகு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய காலகட்டத்தில் சலிப்பு தட்டக்கூடிய நிலையை தான் சமுதாயத்துல என்ன பண்றாருன்னா ராகு பகவான் செய்யறார். இப்ப வாழ்க்கை தோல்வியை கொடுக்கக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா கேது பகவான் தாமா. இவர் தான் வந்து பிரிவினை, தனிமை, விரக்தி, பிரிவு சொல். காதல் என்பது வந்து பலரால் ஏற்படுவது கிடையாது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடியது. இப்போ ஒருவர் ஒருவர் மட்டும் புரிந்து இருக்கும் போது அந்த காதல் வந்து இனிக்கும். ஆனா சொந்த பந்தங்கள், கமிட்மெண்ட் அப்படின்னு வரும் பொழுது அந்த சூழலால அந்த காதல் திருமணம் தோற்கிறது. ஒரு காதல் திருமணத்தை ஒரு வாஸ்து நிலையை வச்சு நம்ம வந்து முடிவு செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, வீட்டினுடைய தெற்கு மத்திமத்தில் கழிவறையோ, அப்போ எக்காரணத்தை முன்னிட்டும் தென்கிழக்கு, தெற்கு மத்திமம், தென்மேற்கு, இது மூன்று தொடர்புடைய இடத்துல என்ன வரக்கூடாதுன்னா கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ வந்து விட்டால் அங்க கேதுவை நாம் உயிரோட்டமாக எழச் செய்வோம் என்று அர்த்தம். அப்ப இந்த இடத்துல வீட்டுக்குள்ள கழிவறை போடுறது எதிர்மறை சக்தினா அதை எந்த அளவுக்கு சுத்தமா மெயின்டைன் பண்றீங்களோ அந்த அளவிற்கு தான் அந்த வீட்டோடைய சுபத்துவத்தையும் நம்ம முடிவு செய்ய முடியும்.